இப்போ இவங்களுக்கு ஏன் நான் கடைசியாக கொடுக்கணும்னா இவங்களை சொல்லிட்டு கொடுக்கணும்னு தான் நினச்சேன். இந்த பாப்பா வந்து தியா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து இவங்க தாத்தா, இவங்க மலையாளி. ஆக்சுவலி மூன்றாம் வகுப்பு வரைக்கும் கேரளாவில் இருக்க ஸ்கூலில் தானேடா படிச்சீங்க. இப்போ ஃபோர்த்தில் தான் நம்ம ஸ்கூலுக்கு வந்தாங்க. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த பாப்பா மலையாளினால மலையாளம் படிச்சிருப்பாங்க. தமிழ் படிக்கிறதுல எல்லாம் நிறைய பிரச்சனை இருந்துச்சு, பேசுறதுல எல்லாம் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாத்துலேயுமே டாப்ல இருக்காங்க. ஏன்னா ஒரு லாங்குவேஜ் புரியாம வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜை படிச்சு அதுல நல்ல அஹ், பெரிய லெவல்ல வர்றது பெரிய விஷயம். இதுல வந்து அவரை சொல்லணும்னா, அவங்க தாத்தா சொல்லணும்னா எல்லா விதத்துலயுமே ஃபுல் சப்போர்ட். ஒரு நாள் கூட ஏன் மிஸ் இப்படி கேட்டாங்க, ஏன் இதுக்கு எதுவுமே கிடையாது. என்ன போய் கேட்டாலும், என்ன போய் செஞ்சு கொடுக்க சொன்னாலும் அவர் தான் ஃபர்ஸ்ட்ல வருவாரு. இங்க ஸ்கூலுக்கு வந்து அவரே என்னை பார்த்து சொல்லிட்டு போயிடுவாரு. எதுனாலும் வந்து சொல்லிட்டு போயிடுவார். ஒரு நாள் கூட முகம் சுளிச்சதே கிடையாது. அதனால பெஸ்ட் கிராண்ட் ஃபாதர் அவார்டு.